الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எம் மீது கடமையாக்கிய ஃபர்து ஐனான இஷா தொழுகையை தொழுதவர்களாக அல்லாஹ்வுடைய மாளிகையிலே அல்லாஹ்வுடைய வேதத்திலிருந்து ஒரு சில வசனங்களை ஓதி அதனுடைய விளக்கங்களையும் சுருக்கமாக இந்த தொடர் வகுப்பில் பார்க்கலாம் என்று நினைக்கிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, இது வேறொரு பள்ளிவாசலில் தொடராக நடத்தப்பட்டு வந்த ஒரு வகுப்பு. இன்றிலிருந்து அதை இந்த பள்ளிவாசலுக்கு மாற்றப்பட்டிருக்கிறது என்கின்ற தகவலை இந்த இடத்தில் ஞாபகப்படுத்திக் கொண்டு, இன்றைய இந்த வகுப்பில் சூரத்துல் அஸ்ர் என்று சொல்லக்கூடிய வல் அஸ்ர் இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர் இல்ல அல்லதீன ஆமனு வ அமிலு ஸாலிஹாத்தி வ தவாஸவு பில் ஹக்கி வ தவாஸவு பிஸ்ஸப்ர் என்கின்ற இந்த அத்தியாயத்தின் இரண்டாவது பகுதியை பார்க்கலாம் என்று நினைக்கிறேன். அன்புள்ள சகோதரர்களே, வல் அஸ்ர் காலத்தின் மீது சத்தியமாக, இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர் நிச்சயமாக மனிதர்களெல்லாம் நஷ்டவாளிகளாக நஷ்டமடைந்தவர்களாகவே இருக்கிறார்கள். பொதுவாக நம் எல்லோரையும் பார்த்து அல்லாஹ் சொல்கிறார், உலகத்திலே வாழக்கூடிய எல்லா மனிதர்களும் நஷ்டவாளிகள். அவர்கள் அவர்களுடைய டார்கெட்டை, அவர்கள் அடைய வேண்டியவற்றை அடையவில்லை, நஷ்டத்திலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு வியாபாரம் செய்யக்கூடியவர், ஒரு தொழில் செய்யக்கூடியவர் தொடர்ந்து நஷ்டம். ஒரு தொழிலை செய்கிறோம், ஒரு கடை வைத்திருக்கிறோம், தொடர்ந்து நஷ்டம். இந்த மாதம் கணக்கு பார்த்தா நஷ்டம், அடுத்த மாதம் கணக்கு பார்த்தா அதிலும் நஷ்டம். லாபமே இல்லாம நஷ்டத்திலேயே ஒரு மனுஷன் தொடர்ந்து இருக்க மாட்டான். எப்படி இந்த நஷ்டத்திலிருந்து நாம தப்புறது?
அது ஒரு ஒரு பழக்கடையா இருக்கலாம், ஒரு சாரன் பிஸ்னஸா இருக்கலாம், நகைக்கடையா இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரி, தொடர்ந்து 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 நஷ்டத்துல போறதை யாருமே விரும்ப மாட்டாங்க. ஏன் நம்மளுக்கு நஷ்டம் வருகிறது என்பதை அவதானிக்க வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்றார், நீங்க தொடர்ந்து நஷ்டத்துல தான் இருக்கிறீங்க, நீங்க நஷ்டத்திலிருந்து நீங்க பாதுகாக்கணும்னு சொன்னா நாலே நாலு விஷயம் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த அத்தியாயத்துல சொல்கிறார். இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் சொல்கிறார்கள், லவ் மா அன்ஸல் அல்லாஹு, அல்லாஹ் இந்த குர்ஆனில ஒரு வஸ் ஒரு அத்தியாயத்தை இறக்காம இந்த அத்தியாயத்தை மாத்திரம் இறக்கியிருந்தா கூட லகஃபத், இதை சரியா புரிஞ்சு கொண்டா இதுவே மனிதன் நஷ்டத்திலிருந்து தப்பி லாபத்தின்பால் போறதுக்கு போதும்னு சொல்றாங்க. அவ்வளவு விஷயத்தை அல்லாஹ் ஜிப் பண்ணி அதுல வச்சிருக்கிறான். அதனாலதான் முஹம்மது பின் அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் அல் உசூலு ஸலாசா என்கிற நூலில் சொல்கிறார்கள், இஅலம், அறிந்து கொள்ளுங்கள், நான்கு விஷயங்கள் ஒவ்வொரு மனுஷனும் அவனோட வாழ்க்கையில கட்டாயம் அறிஞ்சே இருக்கும். நாலு விஷயங்கள் ஒரு மனிதன் அவனுடைய வாழ்க்கையில் கட்டாயம் அறிவது மிக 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 முக்கியமான விஷயம். நாலு இருக்கு. அதுக்கு அல் மசாயிலுல் அர்பஆன்னு சொல்லுவார்கள். இது ஃபேமஸான ஒரு நூல், ஃபேமஸான ஒரு விஷயம். அந்த நாலு விஷயம் என்ன? அறிவு, ரெண்டாவது அமல். முதலாவது படிக்கணும், அல்லாஹ் பத்தி படிக்கணும், மார்க்கத்தை பத்தி படிக்கணும், தொழுகையை பத்தி படிக்கணும், இபாதத்தை பத்தி படிக்கணும். படிச்சுட்டு அடுத்தது அமல். அமல் செய்யும். படிச்சு மாத்திரம் போதா, தொழுகை எப்படி என்று படிச்சா வேலை இல்லை, அல்லாஹை பத்தி அறிஞ்சா வேலை இல்லை, அமல் செய்யும். மூணாவது அத்தவாசி பில் ஹக், அல் குர்ஆனை கொண்டு மார்க்கத்தை கொண்டு உண்மையை கொண்டு ஒருவருக்கு ஒரு உபதேசம் செய்து கொள்வார், அதாவது தஅவா செய்யும். அப்ப படிக்கணும், அதை வச்சு அமல் செய்யணும். அடுத்தது மற்றவர்களுக்கு அதை சொல்லி அவர்களையும் இந்த மார்க்கத்தின்பால் அழைக்கணும். அது வத்தவாசோ பில் ஹக் வத்தவாசோ பிஸ்ஸப்ர். அந்த தஅவா செய்கிற நேரத்துல நிறைய பிரச்சனைகள் வரும், நிறைய கஷ்டங்கள் வரும், விட்டுட்டு ஒதுங்கணும் போல இருக்கும், நாம மட்டும்தான் இந்த வேலையை செய்யற மாதிரி இருக்கும்.
இருந்தாலும் பொறுமையா இருக்கணும். வத்தவாசவு, ஆளுக்கால் பொறுமையை சொல்லிக் கொள்ளணும். இந்த நான்கு விஷயங்களையும் ஒரு மனுஷன் தன்னுடைய மனசுல புகுத்தி தன்னுடைய மைண்டில வச்சு எந்த நேரத்திலும் இதை ஞாபகப்படுத்தி கொண்டிருக்க வேண்டும். இது ஒவ்வொரு முஸ்லிமுடைய கடமையாகும் என்று முஹம்மது பின் அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் உசூல் சலாத் என்கின்ற தன்னுடைய நூலில் குறிப்பிடுகிறார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த அத்தியாயத்துல பார்த்தோம்னு சொன்னா நான் அந்த அவங்க சொல்ற நாளையும் அல்லாஹ் சொல்றான். இப்போ மனிதர்கள் எல்லாருமே நஷ்டத்தில் இருக்கிறோம். இந்த நஷ்டத்திலிருந்து நாம வெளியே வாரது எப்படி? ஏன்னா இப்போ குறிப்பாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய காலம் ஃபித்னாவுடைய காலம். இந்த ஃபித்னாவுடைய காலத்துல நஷ்டத்திலிருந்து நாம வெளியே வாரதாக இருந்தா முதலாவது அல்லாஹ் சொல்றான், இல்லல்லதீன ஆமனு, ஈமான் கொள்ளணும். ஈமான் கொள்ளணும்னா அல்லாஹ்வை பத்தி அறியும். வ அமிலு ஸாலிஹாத், அமல் செய்யணும். முதலாவது அல்லாஹ் ஈமான் என்று சொல்லிட்டு அல்லாஹ் பத்தி அறியணும். அடுத்தது அமல். இப்ப ஈமான் கொண்ட அடுத்தது அமல் செய்யணும். இது மிக முக்கியமான ஒரு விஷயம் நம்முடைய கொள்கையில. நீங்க நிறைய அல் குர்ஆன்ல பார்த்தா இல்லல்லதீன ஆமனு வ அமிலு ஸாலிஹாத், ஆமனு வ அமிலு ஸாலிஹாத், ஈமான் கொள்ளுவார்கள், நல்ல அமல்கள் செய்வார்கள். ஈமான் ஒருவர் கொண்டுட்டு அமல் செய்யலையேண்டா அந்த ஈமான்ல எந்த பிரயோசனமும் இல்லை. அதனாலதான் ஈமான் என்றா என்ன? இப்ப நாம் எல்லாருமே ஈமான் கொண்டிருக்கிறோம். ஈமான் என்றா என்ன? முதல்ல ஈமான் என்றா என்ன செய்யணும்? ஈமான் என்றா என்ன? ஈமான் சொன்னால் ஈமான் கொள்ள வேண்டிய ஆறு விஷயங்கள். இந்த ஆறு விஷயங்களையும் கவுலுன் பில் லிசான், நாம சொல்லணும். லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தையை நாவினால் மொழியும். கவுலுன் பில் லிசான், இஅ்திகாது பில் ஜனான், உள்ளத்தால அதை ஏற்றுக்கொள்ளும். அப்ப உள்ளத்தால ஏற்று நாவினால மொழியணும். உள்ளத்தால ஏற்காம ஒருவர் நாவினால லா இலாஹ இல்லல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டார். வ அமலும் பில் ஜவாரி, எங்களுடைய உடல் உறுப்புகளால் அதை செயல்படுத்தும். இந்த ஈமான் சில நேரம் கூடும், நல்ல அவங்கள் செய்யக்குள்ள கூடும், சில நேரம் பாவம் செய்யக்குள்ள குறையும். இதுதான் நம்மளோட கொள்கை. இப்ப ஈமான் விஷயத்துல அஹ்லுஸ் சுன்னா வல் ஜமாத்துடைய கொள்கை என்ன என்று யாராவது நம்மள்ட்ட கேட்டா, ஈமான் கொள்ள வேண்டிய விஷயங்களை உள்ளத்தால ஏற்று நாவினால் மொழிந்து உறுப்புகளினால் செயல்படுத்தணும். அந்த ஈமான் சில நேரம் கூடும், சில நேரம் குறையும். இதுதான் சுருக்கமான வரைவிலக்கணம். ஈமான் என்றா என்னன்னு யாராவது கேட்டா.
இதே பாடசாலை மதரசாக்களை படிச்சு கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பாடம் ஈமான் என்றா என்ன, ஈமான் வரைவிலக்கணத்தை சொல்லுங்கன்னா, ஈமான் என்பது உள்ளத்தால் உறுதி கொண்டு நாவினால் மொழிந்து செயல்களினால் உடல் உறுப்புகளால் செயல்படுத்தணும். அந்த ஈமான் சில நேரம் கூடும், சில நேரம் குறையும். ஒரு ஆள் ஈமான் கொள்றார், ஆனா செயல்படுத்தலை என்றா அந்த ஈமான் ஏற்றுக்கொள்ளப்படும். உதாரணமா ஃபிர்அவுன் கடல்ல மூழ்கக்குள்ள ஆமன்து அன்னஹு லா இலாஹ இல்லல்லதி ஆமனத் பிஹி பனு இஸ்ராயீல், பனு இஸ்ரவேலர்கள் எந்த அல்லாஹ்வை ஈமான் கொண்டார்களோ அந்த அல்லாஹ்வை நானும் ஈமான் கொண்டு விட்டேன் என்று மௌத்தாகக்குள்ள சொன்னான். அப்ப நாவால சொல்றான், அது அந்த அந்த சந்தர்ப்பத்தில ஏற்றுக்கொள்றான், இருந்தாலும் செயல்படுத்தல, அதுக்கு அவகாசம் கிடைக்கல அவருக்கு. அதனால அந்த ஈமான் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டார். அதே போல அபூ தாலிப் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறிய தந்தை, அவரும் உள்ளத்தால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்றுக்கொண்டார்கள். அந்த வாயால மொழியல்ல. ரசூலுல்லாஹ் கடைசியில கேட்டாங்க, குல் லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ்னு நாவால ஒரு வார்த்தை சொல்லுங்க. வஹாஜ்ஜு லக பிஹா இன்தல்லாஹ், அல்லாஹ்விடத்தில் நான் உங்களுக்கு பொறுப்பு. அவர் கடைசி வரை சொல்ல, ஏன்னா பக்கத்துல பெரிய பெரிய குறைஷி காபிர்கள் எல்லாம் பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் இருந்தாங்க. அவங்க இருக்கக்குள்ளவருக்கு அந்த வார்த்தையை சொல்றது கொஞ்சம் கௌரவ பிரச்சனை இருந்துச்சு, அவர் சொல்லல. அதனால அவர் மனசுல ஆனா தௌஹீத் அவர் ஏற்றுக்கொண்டிருந்தார். அந்த ரசூலுல்லாஹ் அவ்வளவு ஹெல்ப் பண்ணினார் அவர். இருந்தாலும் அவர் ஈமான் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. எனவே நாம ஈமான் என்பது வெறுமனே வாயினால் பேசுறது மாத்திரம் போதாது. இல்லல்லதீன ஆமனு வ அமிலு ஸாலிஹாத், இந்த நாலு விஷயத்தையும் பாருங்க. முதலாவது அல்லாஹ் பத்தி படிக்கணும், அல்லாஹ் அறியணும். அல்லாஹ் அறியாம நாம ஜஹில் மடமை நம்மள்ட்ட வருமாண்டா, அல்லாஹ் பத்தி சரியான அறிவு இல்லைன்னு சொன்னா நம்ம நஷ்டவாளி தான். அதனாலதான் அல்லாஹ் சொல்றான், மனிதர்கள் எல்லோரும் நஷ்டவாளிகள். வெற்றி பெறணுமெண்டா அல்லாஹ் பத்தி படி. அல்லாஹ் சொல்றான் அல் குர்ஆன்ல, ஃபஅலம் அன்னஹு லா இலாஹ இல்லா, நீங்கள் அல்லாஹ் வணக்கத்துக்கு தகுதியானவன்றதை படி, அறியுங்க, அல்லாஹ் பத்தி விளங்குங்க. அல்லாஹ் எங்க இருக்கிறான், அவனுடைய பெயர்கள் என்ன, அவனுடைய பண்புகள் என்ன, அவனுடைய சிஃபத்துகள் என்ன, அல்லாஹ் மறுமையில நம்மளோட எப்படி நடந்து கொள்ளுவான், இந்த மாதிரியான விஷயங்களை படி. ரஸ்ஸாக் அண்டா என்ன, கஃபார் அண்டா என்ன, கஃபூர் அண்டா என்ன, தவ்வாப் அண்டா என்ன, ரஹ்மான் அண்டா என்ன, ரஹீம் அண்டா என்ன, மாலிக் அண்டா என்ன, ஹாலிக் அண்டா என்ன, அதனுடைய யாருக்கு அது என்னத்தை சொல்லுது நமக்கு, இதுகளை படிங்க நல்லா சொல்லு. அதனால நம்ம யக்ஷ அல்லாஹ் மின் இபாதிஹி அல் உலமா, அல்லாஹ்வை பயப்படக்கூடியவர்கள் அல்லாஹ்வை அறிந்தவர்கள். எனவே அல்லாஹ்வை படிக்கலை என்று சொன்னா மடமை வந்துடும். அல்லாஹ் பத்தி அறிவு இல்லாம இருக்கும். அல்லாஹ் பத்தி அறிவு இல்லை என்று சொன்னா நம்ம நஷ்டம் தான். பாருங்க, அப்ப ஈமானுக்கு எதிரானது அறிவி அறிவின்மை, அல்லாஹ் பத்தி அறிவில்லாது, இது நம்மளுக்கு நஷ்டத்தை கொண்டு வரும். அதுக்கப்புறம் அமில் சாலிஹாத், அமல்கள் செய்யணும். அமல் இல்லாட்டி நம்மள்ட்ட மாச்சல் வரும். மாச்சல் வந்துச்சுன்னா அமல் செய்ய மாட்டோம். அப்ப மாச்சல் என்பது, பொடுபோக்கு என்பது நம்மளை அழிவுக்கு தான் கொண்டு போகும். அப்ப ஈமான் கொள்ளணும். ஈமான் கொள்ளலாட்டி அல்லாஹ் பத்தி அறிவிக்காது, அல்லாஹ் பத்தி அறிவிக்காட்டி நம்ம நஷ்டப்பாடி. அடுத்து அமல் செய்யணும். அமலுக்கு எதிரானது, செயல்பாடுகளுக்கு எதிரானது பொடுபோக்கு, மாச்சல், இது நம்மளை அழிவுக்கு கொண்டு போகும். எப்படி இந்த இந்த நாலு விஷயத்தை அல்லாஹ் ஜாயின் பண்ணி கொண்டு வர. வதவாசோ பில் ஹக், அதுக்கு பிறகு நீங்க தாவா செய்யுங்க. இந்த தாவா செய்யறது சாதாரண விஷயம் கிடையாது. நீங்க படிச்சத, நீங்க அறிஞ்சத மக்களுக்கு சொல்றது, இப்படி செய்யுங்க, இது கூடும், இது கூடாது, இது நன்மை, இது தீமை என்று மக்களுக்கு சொல்லுங்க. சொல்ற நேரத்துல கஷ்டங்கள் வரும், பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனைகள் கஷ்டங்கள் வார டைம்ல பொறுமையாக இருக்கும். இந்த மார்க்கம் நம்மளுக்கு வந்து சேர்ந்ததுக்கு காரணமே பொறுமை தான். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா குர்ஆன்ல சொல்றார். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த பொறுமை நல்ல விஷயங்களை செய்யறதுக்கும் நம்மளுக்கு பொறுமை வேணும், தீய விஷயங்களை விடுறதுக்கும் பொறுமை வேணும். இந்த பொறுமையாக இருந்ததுனாலதான் சஹாபாக்கள் நம்மளுக்கு இந்த மார்க்கத்தை கொண்டு வந்து தந்தாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவருக்கு போயிட்டு இருக்கிறாங்க. அம்மார் பின் யாசிர், அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு, யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு, அவங்களோட மனைவி சுமையா ரலியல்லாஹு அன்ஹா, இவங்க மூணு பேரையும் ஒரு சுடு மணல்ல வச்சு குறைஷிக்காரர்கள் கொடுமைப்படுத்திட்டு இருக்கிறாங்க. முஸ்லிம்கள் பலவீனமா இருந்தாங்க. அந்த நேரத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போக்குள்ள வேதனை செய்யப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹி சொன்னாங்க, சப்ரன் யா அல யாசிர், யாசிருடைய குடும்பமே பொறுமையாக இருங்கள். ஃபஇன்ன மௌஇதகுமுல் ஜன்னah, உங்களுடைய நீங்க போய் சேருகிற இடம் சொர்க்கம் என்றார். அதே போல மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரிய கஷ்டம் வந்துச்சு. மக்காவில வச்சு கடுமையாக வேதனைப்படுத்தப்பட்டார்கள். தோல்ல அழுகிய குடல் ஒட்டகங்களுடைய குடல்களை கொண்டு வந்து போட்டார்கள். சால்வையால போட்டு ரசூலுல்லாஹோட கழுத்து இறுக்கினாங்க. அந்த டைம்ல ரசூலுல்லாஹ் பெரிய டென்ஷன் ஆனாங்க.
அந்த கனிமத் பொருட்களையும் பங்கு வைக்கக்கூடிய பொருட்களையும் உங்களோட குடும்பத்துக்கு பார்த்து நீங்க பங்கு வைக்கிறீங்களே என்று சொன்னாங்க. அந்த டைம்ல ரசூலுல்லாஹ் மிச்சம் மனசு நொந்தாங்க. அந்த டைம்ல ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, லக்கத் ஊதிய மூசா அக்ஸர மின் தாலிக் ஃபஸபர். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க இதை விட கடுமையா கஷ்டப்பட்டாங்க, வேதனைப்படுத்தப்பட்டாங்க. ஃபஸபர், பொறுமையா இருந்தாங்க என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொறுமையாக இருந்தாங்க. இந்த பொறுமையாக இல்லாட்டி நாம தாவா செய்யலாம். பள்ளிவாசல் விஷயம் அறிக்கலாம், வீட்டுல நிறைய பிரச்சனை வரும், உங்களுக்கு மட்டும்தானே வேலையாண்டு வரும், நீங்க மட்டும்தானே இதில் ஓடி தர்றண்டு வரும், தொழில பிரச்சனை வரும். இப்ப நம்மளுக்கு விட்டுட்டு போகணும் போல இருக்கும், ஒரு எரிச்சல் எல்லாம் வரும். அப்ப எரிச்சல் அப்படி வார நேரத்துல நம்மளோட மனசு பலவீனம் அடையும். பலவீனம் அடைகிறன்றது நம்மளை நஷ்டத்துக்கு கொண்டு போகும். அப்ப அறிவு முதலாவது, அறிவு இல்லாட்டி அறிவின்மை அது நம்மளை நஷ்டத்துக்கு கொண்டு போகும். ரெண்டாவது அமல் செய்யணும், அமல் செய்யாட்டி அடுத்த அதுக்கு அதோட எதிரி வந்து கொண்டு போகும், அதுக்கு நம்ம நஷ்டத்துக்கு போகும். அடுத்தது தாவா செய்யணும், சமூகத்தோட சேர்ந்து வாழணும். அப்படி இல்லாம தனிமையை போ, நான் ஒரு காட்டுக்குள்ள போய் வாழ போறேன், நான் சூஃபியாக போறேன், அப்படி இப்படின்னு தனிமை போய் விட்டு ஒதுங்கி வாழ்ந்தோம்னா அதுக்கு நம்மளை நஷ்டத்துக்கு கொண்டு சேரும். அதே போல கஷ்டங்கள் வார நேரத்துல பொறுமைக்கு எதிரானது பலவீனம், அது வந்தா அதுவும் நம்மளை நஷ்டத்துக்கு போய் சேரும். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த அத்தியாயம் சொல்லக்கூடிய மிக முக்கியமான நாலு விஷயங்கள். இந்த நாலு விஷயங்களையும் நாம கவனத்தில் கொள்ள வேணும். இந்த நாலு விஷயங்களையும் படிக்கணும், அல்லாஹ் பத்தி படிக்க வேணும். அதுக்கு பிறகு நாம அமல் செய்யணும். அந்த அமல் செய்யற செய்யற அதே கட்டத்துல மத்தாக்களையும் நாம தாவா செய்யணும். அந்த தாவா செய்யற நேரத்துல நம்மளுக்கு வர கஷ்டங்களை நாம பொறுத்து கொள்ளணும். அப்படி பொருத்தம்னு சொன்னா இந்த நான்கு விஷயங்களை நடைமுறைப்படுத்தியவர்களாக ஆகவும் அவர்கள் மாத்திரம்தான் வெற்றியாளர்கள். கஷ்டம் வருகிறது, தௌஹீதில் இருக்கிறோம். சில நேரம் ஒரு ஒரு நோய் வரும், கடும் கஷ்டமாகும். ஆக்கள் செல்லுவாங்க, அங்க கொண்டு போங்க, அந்த கோயிலுக்கு கொண்டு போங்க, இல்லாட்டி அங்க போய் ஒரு நேர்ச்சை வைங்க. நம்மளோட பிள்ளை வருத்தத்தை கிளியர் ஆகிறதுக்கு அது நமக்கு போகணும் போலேயே இருக்கும். அந்த டைம்ல நாம பொறுமையை இழந்துட்டோம்னு சொன்னா நம்மளோட கொள்கையை விட்டுட்டோம். எனவே இதுல மிக கவனமாக இருக்க வேண்டும் இந்த நான்கு விஷயங்களை. இந்த நான்கு விஷயங்களிலே நாம் வெற்றியாளர்களாக இருந்தோம்னு சொன்னா நிச்சயமாக நாம் நஷ்டவாளிகள் அல்லாமல் வெற்றியாளர்களாக மாறிவிடலாம். இந்த நாலு விஷயத்திலையும் நாம் பொடுபோக்குட்டோம் என்று சொன்னா நாங்கள் நஷ்டவாளிகள். எனவே காலத்தின் மீது சத்தியமாக மனிதர்கள் எல்லோரும் நஷ்டவாளிகளாக இருக்கிறார்கள். யாரை தவிர? ஈமான் கொண்டவர்கள்.
ஈமான் என்றது உள்ளத்தால ஏற்றுக்கொள்ளணும், நாவினால மொழியணும், செயல்பாட்டுல கொண்டு வரணும். செயல்பாட்டுல கொண்டு வராம இருந்தா அது ஈமான் கருதப்பட மாட்டாது. அது அமல் செய்யக்குள்ள கூடும், ஆஹ் பாவம் செய்யக்குள்ள அது குறையும். இது அறிவும் அதனோட சேர்ந்து நாம ஆஹ் நடைமுறை கொண்டு வர வேணும். அதுக்கு பிறகு நாம தாவா செய்யணும். அந்த தாவா செய்யறதுல ஆளுக்கால் பொறுமையை நாங்கள் பேசிக்கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த நான்கு, அதுல ரெண்டு நம்மளோட சம்பந்தப்பட்டது, ஒண்ணு நம்ம படிக்கிறது, நம்ம அமல் செய்யறது நம்மளோட சம்பந்தப்பட்ட, ஒவ்வொருத்தரோட தனிப்பட்டது, ரெண்டு சமூகத்தோட சம்பந்தப்பட்டது. ஆஹ் தாவா செய்யறது மக்களோட சம்பந்தப்பட்டது. அதே போல கஷ்டங்கள் பொறுமைகள் வார கஷ்டங்கள் பிரச்சனைகள் வார டைம்ல ஆளுக்கால் பொறுமையை சொல்லி, ஆஹ் சஹாபாக்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க, நபிமார்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டாங்கன்னு சொல்லி ஆளுக்கால் பொறுமையை ஆஹ் சொல்லிக் கொள்றது, ஆறுதல் சொல்லிக் கொள்றது, இதுவும் சமூகத்தோட சம்பந்தப்பட்டது. இந்த ரெண்டை நடைமுறைப்படுத்தி வெற்றியாளர்களாக வாழ்வதற்கெல்லாம் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.